அடுத்து நாங்க பிள்ளைகள் இரட்டை எண்கள் தொடர்பான பகுதிக்கு வரோம். இரட்டை எண்கள் சொ- அஹ் என்று சொல்றது பிள்ளைகள், ஒரு எண்ணை நாங்க இரண்டால பிரிக்கும் போது மிகுதி வரல் அப்படின்னு சொன்னா அது இரட்டை எண்ணாக இருக்கும். அதாவது உதாரணமா ஏற்கனவே நான் சொன்னது போல எட்டுங்கிற எண்ணை நாங்க ரெண்டால பிரிக்கிறோம். பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா பாருங்க, நாலு தர ரெண்டு எட்டு, நாலு தரம் இருக்குது. அப்ப எட்டு கழிச்சா பாருங்க பூஜ்ஜியம். அப்ப மிகுதி வரல அப்படின்னு சொன்னா இவர் இரட்டை எண்ணாக இருக்கும். உதாரணமா ஒன்பதுங்கிற ஒரு எண் இருக்குது. இது நாங்க ரெண்டால பிரிச்சு பார்ப்போம். பிரிச்ச மாட்டா நான் ரெண்டு எட்டு கழிச்சா மீதி ஒன்று வருது. அப்ப மீதி வந்தா இவர் இரட்டை எண் இல்ல. இது நாங்க சரியா தெளிவா புரிஞ்சு கொள்ள வேணும். ரைட். இப்ப எங்களுக்கு அப்ப இரட்டை எண்கள் என்ன உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஒரு எண்ணை நாங்க இரண்டால பிரிக்கும் போது மிகுதி வரலண்டா அது இரட்டை எண்ணாக இருக்கும். உதாரணமா இரட்டை எண்கள் எப்படி ஆரம்பிக்கும்னு சொன்னா இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து அப்படி போய்க்கொண்டே இருக்கும். இப்படி இரட்டை எண்கள் போய்க்கொண்டே இருக்கும். இரண்டிலிருந்து ஆரம்பிச்சு இரட்டை எண்கள் இரண்டு இரண்டாக கூடிக்கொண்டு போகும். ஆனால் ஒற்றை எண்கள் ஒன்றிலிருந்து ஆரம்பிச்சு இரண்டு இரண்டாக கூடிக்கொண்டு போகும். சரிதானே? ரைட். இப்ப இதுல இரண்டு வகையான கேள்விகள் இருக்குது. ஏற்கனவே நாங்க பார்த்தது போல பன்னிரெண்டாவது இரட்டை எண் யாது அப்படின்னு கேட்கிறாங்க. பன்னிரெண்டாவது இரட்டை எண் யாதுன்னு கேட்டா பிள்ளை நாங்க கண்டுபிடிக்க வேணும். நான் ஏற்கனவே சொன்னது போல பன்னிரெண்டு இரண்டால பெருக்கினோம்னு சொன்னா எங்களுக்கு விடையாக கிடைச்சிடும். பன்னிரெண்டு நாங்க சாரி இரண்டால பெருக்கினோம் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் எங்களுக்கு இருபத்தி நாலுங்கிறது சரியான விடையாக கிடைக்கும். அப்ப பன்னிரெண்டாவது இரட்டை எண் இருபத்தி நாலாக இருக்கும். இப்ப இதே நேரம் அஹ், உதாரணமாக கேட்கலாம் எங்களுக்கிட்ட பதினைந்தாவது இரட்டை எண் யாது அப்படின்னு கேட்கலாம். அப்ப பதினஞ்சே நாங்க அதே மாதிரி இரண்டால பெருக்க வேணும். பதினஞ்சால இரண்டு பதினஞ்சு இரண்டால பெருக்கினோம்னா முப்பது. அப்ப பதினஞ்சாவது இரட்டை எண் முப்பதுங்கிறது நாங்க கண்டுபிடிச்சிடலாம். ஒற்றை எண்ணுக்கும் இரட்டை எண்ணுக்கும் இடையில சின்ன ஒரு வித்தியாசம் தான். இப்ப பன்னிரெண்டாவது ஒற்றை எண் கேட்டா பன்னிரெண்டு நாங்க ரெண்டால பெருக்கி வார வழியிலிருந்து ஒன்றை கழிக்கணும். ஆனால் பன்னிரெண்டாவது இரட்டை எண் கேட்டா பன்னிரெண்டு ரெண்டால மட்டும் பெருக்கினாலே எங்களுக்கு கூட வந்துடும். இது தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. ரைட். அப்ப இரண்டாவது கேள்வியை பாருங்க. இப்ப பன்னிரெண்டாவது இரட்டை எண்ணுக்கு நாங்க விடையாங்கி எடுத்தோம் இருபத்தி நாலுங்கிறது சரியா இருக்கும். அடுத்த கேள்வியை பாருங்க. முப்பத்தி நாலு எத்தனையாவது இரட்டை எண் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப முப்பத்தி நாலு எத்தனையாவது இரட்டை எண்ணுன்னு கேட்டா அடுத்த மெத்தட் நாங்க யூஸ் பண்ண வேணும். என்ன செய்ய வேணும்? முப்பத்தி நாலு நாங்க இரண்டால பிரிச்சோம்னாலே எங்களுக்கு போதும். பதினேழாவது என்ன? அப்ப பதினேழாவது இரட்டை எண் முப்பத்தி நாலா இருக்கும். அப்ப முப்பத்தி நாலு எத்தனையாவது இரட்டை எண் நீங்க கேட்டாங்க, பதினேழாவது இரட்டை எண். இப்ப இப்படித்தான் நாங்க செய்யறோம். உதாரணமா இன்னும் ஒரு கேள்வி எங்கள்கிட்ட கேட்கலாம். அதாவது நாற்பது எத்தனையாவது இரட்டை எண் அப்படின்னு கேட்டா என்ன செய்ய வேணும்? நாற்பது ரெண்டாவது பிரிக்கணும். பிரிச்சோம்னா இருபதாவது இரட்டை எண். நாற்பது என்று சொல்றது இருபதாவது இரட்டை எண்ணாக இருக்கும்.